Hi friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீமாஸ் கிச்சனில் நாம் kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips தான் பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரி kitchen டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நான் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை நம்ம எப்பயுமே கையால் உரிக்கும் போது நகம் இருக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். நகம் இல்லாதவங்களுக்கு இந்த tips ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு நம்ம நிறைய பூண்டுகளை உரிச்சிடலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் எல்லா பூண்டோடைய இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பூண்டோடைய பல்லெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போது வேஸ்ட் பாட்டில் மூடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி மேலே ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கலண்டு வருது பாருங்கள். மேலே இருக்கிற தோல் நமக்கு நகம் இருக்கணும்னே வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களுக்கு ஈஸியாக எவ்வளோ பூண்டு வேணாலும் நீங்கள் உரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஈஸியாக நமக்கு உரிக்க வருது. நகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட் பாட்டில் மூடி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு நீங்கள் உரித்து நிறைய பூண்டை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், வருது ஈஸியாக. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எடுத்து எவ்வளோ வேணாலும் உரித்து வச்சுக்கலாம். இப்போ நான் அடுத்த பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நீங்கள் மேலே ஒரே ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம நிறைய பூண்டுகளை உரிச்சிடலாம். நல்லா லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள் போதும், தோலெல்லாம் நல்லாவே கலண்டு வந்துடும். இந்த tips ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேஸ்ட் பாட்டிலாக மேலே இருக்கக்கூடிய பாட்டிலில் இருக்கக்கூடிய மூடிகளை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டைமும் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நான் பாருங்கள் நிறைய பூண்டை எப்படி உரித்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு தூக்கி போடுற ஒரு மூடியை வச்சு நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். உங்களுக்கு இந்த tips பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்போது நான் வேஸ்ட் பாட்டில் மூடி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பொருத்தமான இன்னொரு வேஸ்ட் பாட்டில் எடுத்திருக்கேன் மூடி. இப்போது இந்த ரெண்டு மூடி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ரெண்டையுமே நம்ம ஒரு கண்டெய்னராக யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லாவே நமக்கு கண்டெய்னர் மாதிரி கிடைக்கும். நம்ம தேவையான ஊக்கெல்லாம் இதில் நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். சமையலுக்கு தேவையான பொருட்கள் கூட இதில் போட்டு வச்சுக்கிட்டா நமக்கு ஏர் டைட் கண்டெய்னர் கரெக்டாக இருக்கும். இப்போது நான் இதில் பின்னு தான் போட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பின்னு போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து மேலே எழுதி வச்சுக்கலாம். இதில் பின்னு இருக்குது, நீங்கள் பட்டன் இதெல்லாம் வந்து கட்டி வைக்கும் பொழுது இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாட்டில் மூடிகளை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லோ காஸ்ட்டாக இருக்கும் இது. மேலே ஒரு பேப்பரை ஒட்டி நீங்கள் எழுதிக்கலாம் இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இது எடுத்து இந்த மாதிரி நம்ம தேவையான பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். சமையலுக்கு தேவையான பொருட்களும் போட்டு வச்சுக்கலாம்.
குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய சோம்பு, மிளகு இதெல்லாம் கூட நம்ம கொட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய பொருட்களாக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். நம்ம தோசைக்கல்லில் ஐஸ் கட்டி போட்டு பாருங்கள், ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஐஸ் கட்டி என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தோசைக்கல்லில் நமக்கு எப்பயுமே வந்து தோசைக்கல் நமக்கு வந்து க்ளீனாக இருந்தால் தான் ரொம்ப அழகாக நமக்கு தோசை வரும். அது எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐஸ் கட்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது நான் வந்து நான்ஸ்டிக் டவா தான் எடுத்திருக்கேன். நீ உங்கள் வீட்டில் இரும்பு கடாய் எது இருந்தாலுமே எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் ஆர் இரும்பு கடாய்க்கு இந்த tips உ உங்களுக்கு ரொம்பவுமே சூட்டபுளாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை பற்ற வச்சு நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு மேலே நம்ம தோசைக்கல்லை வச்சுக்கலாம். இப்போது நல்லா சூடு ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சூடாக இருக்காது, ஏன்னா நமக்கு ஜில்லுன்னே இருக்கும். இந்த மாதிரி மேலே சைடில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ஐஸ் கட்டியே தேய்ச்சி கொடுங்க. அந்த ஐஸ் கட்டி என்ன பண்ணணுன்னா, இந்த நேரத்தில் கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய ஹீட்டும் இந்த ஐஸ் கட்டியும் சேர்ந்து எண்ணெய் பிசுக்க நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ண வந்துடும். பல பலன்னு புதுசு மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ சைடில் இருக்கிற எண்ணெய்லாம் வந்து நமக்கு சரியாக வந்துடும். நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவி நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் கட்டி எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும். அப்படி ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி தண்ணி வச்சு சில்லுன்னு இருக்கிற தண்ணியை வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு ஐஸ் கட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐஸ் கட்டியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வருது. இது அந்த ஈஸியாக எண்ணெய் பிசுக்களை சரி பண்ணிடும். இப்போ ஒரு நான் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். Cotton cloth or tissue paper எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகி வருது பாருங்கள். ஐஸ் கட்டிக்கு அந்த அளவுக்கு நமக்கு க்ளீன் பண்ணி தருது. கீழே நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டே இதை செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிம்மில் வச்சுருக்கிறது சுடாது. அந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம எப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இருக்க எல்லா தண்ணியுமே நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததை விட இப்போ எப்படி பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தோசைக்கல்.
இப்போது நம்ம இதில் தோசை ஊற்றலாம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தோசைக்கல்லில் நான் ஊற்றும் போது நல்லாவே வராது தோசை. இப்போ பாருங்கள், நல்லா ஷேப்பாக வருது. ஜஸ்ட்டு நம்ம இப்படி அழகாக பண்ணி விட்டாலே போதும், ஷேப்பு வருது பாருங்கள். இந்த ஐஸ் கட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் அது பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக எவ்வளோ தோசை வேணாலும் சுட்டு எடுத்துடலாம். விருந்தாளிகள் வரும்போது உங்களுக்கு இந்த tips ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசை வந்து ஈஸியாக நமக்கு நிறைய பேருக்கு தோசை வந்து கருகி வரும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு தோசை கருகி வராது. கொஞ்சமாக நான் மேலே ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சைடில் எல்லா இடத்துலையும் நமக்கு செவந்து வந்துட்டுருக்கு. நமக்கு தோசை கொஞ்சம் கூட கருகாமல் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சைடில் கூட நீங்கள் பாருங்கள், எண்ணெய் பிசு போகவே போகாது. ரொம்ப க்ளீனாகவே இருக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் திருப்பி விடுறேன். சாதாரணமாக முன்னே திருப்பும்போது எனக்கு திருப்ப வராது. இந்த tips நான் யூஸ் பண்ண பிறகு எனக்கு ஈஸியாக திருப்ப வருது. ஈஸியாக திருப்பிடலாம். பிகினர்ஸ்க்கு இந்த tips ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ திருப்பி போட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் வேகுது. ஈஸியாக உங்களுக்கு ஸ்டவ்வு ரொம்ப வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய கேஸ் ரொம்ப மிச்சமாகும். நீங்கள் சிம்மிலே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ சைட்லலாம் நல்லா வருது பாருங்கள். நீங்கள் சைடு ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் அழகாக அதே க்ளீனாகவே இருக்குது பாருங்கள். புது தோசைக்கல்லில் சுடுற மாதிரியே இருக்கும். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை 15 நாளைக்கு ஒரு டைம் கூட நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நானே எடுக்கிறேன். நமக்கு தோசை எம்மியான தோசை வந்துச்சு. உங்களுக்கு இந்த tips பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Wish you happy cooking.